வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் தொன்னூற்றி ஆறு. கொண்டான் குறிப்பறிவான் பெண்டாட்டி, கொண்டன செய்வகை செய்வான் தபசி, கொடித்தோரியின் நல்லவை செய்வோன் அரசன், இவை மூவர் பெய்யென பெய்யும் மழை. விளக்கம்: தன்னவனின் குறிப்பறிந்து நடக்கும் மனைவியும், இறை வழிபாடுகளை முறைப்படி செய்பவரும், மக்களுக்கு நன்மைகள் செய்யும் நாட்டின் தலைவனும் பெய்யென்று சொல்ல மழை பொழியும். நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்று தன் குரலில் வள்ளுவர் அழகாகச் சொல்லியிருப்பார். மன்னராட்சியிலும் மாதம் மும்மாரி மழை பொழிந்தால் அது நல்லாட்சி என்றே கருதப்பட்டது. புதிதாக கட்டப்பட்டு வரும் அணைக்கட்டு காரணமாக நீரின்றி வறண்டு போனது அந்த கிராமப்பகுதி. அணை கட்டப்பட்ட பிறகு எல்லாம் சரியாகும் என்றாலும் தற்போது விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலை என்று எல்லோரும் சலித்து கொள்ள, ஒரு பெரியவர் மட்டும் தன் நிலத்தை உழுது வைக்க வயல் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அதை பார்த்த சிலர், உனக்கு ஏன் இந்த வீண் வேலை, மழையும் இல்லை நீரும் இல்லை, இப்போது எதற்காக மண்ணை உழப்போகிறாய் என்று கேலி பேசினார்கள். இவர் பதிலேதும் சொல்லாமல் சிரித்துக்கொண்டே அவர்களை கடந்து தன் நில சிறிய நிலத்தை உழ ஆரம்பித்தார். மாலை வரை வேலை செய்தவர் அடுத்து வந்த நாட்களிலும் அவ்வாறே சென்று உழுது மண்ணை பதப்படுத்தினார். ஒரு நாள் இரவு நல்ல மழை பெய்ய இவர் நிலம் விதைப்பதற்கு தயாரானது. அடுத்த நாள் குறுகிய கால பயிராக சில விதைகளை தனித்தனியாக பாத்தி கட்டி விதைக்க அடுத்த சில நாட்களில் அவை முளைவிட்டது. வானத்தை பார்த்த மனிதர், இதோ உன்னை நம்பி இத்தனை பயிர்கள் காத்திருக்கிறது, இவற்றின் தாகம் தீர்ப்பது உன் பொறுப்பு என்றார். அன்று இரவும் லேசாக மழை பொழிய செடிகள் வேரூன்றி வளர ஆரம்பித்தது. கிணற்றிலும் குளத்திலும் இருந்து நீர் கொண்டு வந்து இவர் குடும்பத்தினர் அந்த செடிகளுக்கு ஊற்றி வர மிகப்பெரிய வயல்வெளியில் இவர் நிலம் மட்டும் பசுமையுடன் செழிப்பாக காய்கறிகள் கீரை வகைகளுடன் காணப்பட்டது. அவற்றை அறுவடை செய்து சந்தையில் விற்கும் போது அவரிடம் ஒருவர், இதில் என்ன பெரிய லாபம் வந்துவிடப் போகிறது, இதற்காக இவ்வளவு உழைப்பு தேவையா என்றார். அவர் உடனே, இது லாபத்திற்காக மட்டுமல்ல, நானும் என் குடும்பத்தினரும் சோம்பல் இல்லாமல் உழைப்பதற்கும் என் பூமி இதனால் பலம் பெற்று இருப்பதற்கும் இந்த முயற்சி என்றார். உண்மைதானே? இவரின் முயற்சி அந்த மனிதருக்கு புரியாமல் போகலாம், நிச்சயம் இயற்கைக்கு புரிந்திருக்கும் அல்லவா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. உயிரினங்கள் அனைத்தும் வாழ வான் தரும் அமுதே மழைத்துளிகள். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.